வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லோருக்கும் எல்லா வளமும் கிடைக்க அருள் புரிவாயாக. பொதுவாகவே மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையை ஒரு புத்தகமாக நினைப்பவர்கள். ஒவ்வொரு பக்கத்திலும் புதிய தகவல்கள், புதிய அனுபவங்கள், புதிய மனிதர்கள் சேர வேண்டும் என்று எண்ணுபவர்கள். இவர்களின் சிந்தனை வேகத்தை யாராலும் எட்ட முடியாது. ஒரே நேரத்தில் பல விஷயங்களை யோசித்து பல விஷயங்களில் ஈடுபட்டு பல கேள்விகளுக்கு விடை தேடும் சொந்த திறமை இவர்களுக்கு உண்டு. வாழ்வில் அவர்கள் அதிகமாக விரும்புவது அறிவு, அனுபவம், ஆர்வம் நிறைந்த உரையாடல்கள். சொல்வதற்கும் கேட்பதற்கும் இவர்களால் முடியும். ஒருவர் பேசாமல் இருந்தால் கூட அவர்களின் மனம் பேசிக்கொண்டே இருக்கும். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் பேச்சால் மனித மனத்தில் மயக்கம் உண்டாக்குவார்கள். அவர்களுடன் பேசும்போது நேரம் எவ்வளவு ஓடியது என்று கூட யாருக்கும் தெரியாது. இது ஒரு பிறவித்தன்மை. இவர்கள் பத்திரிகை, மீடியா, விளம்பரம், PR, ஆசிரியர், விற்பனை, டிஜிட்டல் மார்க்கெட்டிங், சமூக வலைதளங்கள் போன்ற துறைகளில் பெரிய உயரங்கள் அடையக்கூடியவர்கள். குறிப்பாக மிதுனம் என்பதே இருமுகம் என்று சொல்லப்பட்டாலும் அது தவறான புரிதல். அவர்கள் இரட்டை உள்ளமும் அல்ல, இரட்டை கோணத்திலான சிந்தனை கொண்டவர்கள். ஒரு விஷயத்தை இரண்டு வழிகளிலும் புரிந்து கொள்ளும் திறமை. அதனால் சில சமயம் இவர்கள் மனது மாறுகிறது என்று பிறர் நினைக்கலாம். ஆனால் உண்மையில் அவர்களின் காதல் மனம் ஆழமானது. போராட்டத்தின் நேரத்தில் ஆதரவாக நிற்பது இவர்களின் ரகசிய உள்ளம். காதல் வேண்டும், புரிதல் வேண்டும், சுதந்திரமும் வேண்டும். இந்த மூன்றும் இருந்தால்தான் உறவு ஆயுள் முழுக்க நல்லபடியே நீளும். மிதுன ராசிக்காரர்கள் கை காசாக மாறுவது அறிவு, தொடர்புகள் மூலம்தான். நேரம் சரியாக அமைந்தால் திடீரென்று உயர்வு, திடீரென்று லாபங்கள், முக்கிய மனிதர்களின் ஆதரவு எல்லாம் இவர்களுக்கே வந்து சேரும். அவர்களிடம் புதுசாக யோசிக்கும் ஆற்றல் இருக்கும் போது ஸ்டார்ட் அப், தொழில் முனைவு, ஆன்லைன் பிசினஸ் போன்றவற்றில் வெற்றி உறுதி. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் சுதந்திரம் விரும்புவார்கள். அதனால் வீடு, கார் வாங்கும் உணவுகள் நிறைவேறும் காலங்கள் பெரும்பாலும் 28, 32, 35, 41 வயதில் அதிக யோகங்கள். அவர்கள் வாழ்வில் திடீர் மாற்றங்கள் அதிகம். நேற்று நடுத்தர வேலை என்றால் இன்று பெரிய உயரம் என்பதும் இவர்களுக்கே. குறிப்பாக எல்லோரிடமும் பேசுதல், எல்லாவற்றையும் கற்றுக்கொள்ளுதல், தவறுகளை கூட அனுபவமாக மாற்றுதல், புதிய சாத்தியங்களை உருவாக்குதல், சூழல் என்ன அல்லது சூழலை உருவாக்குவது என்ற மனநிலை அது மிதுனத்தின் சக்தி. வெளியிலேயே சிரிப்பு, உள்மனதில் ஆயிரம் இயக்கங்கள். இவர்கள் தனியாக இருந்தால் தங்களை தேடி அலையும் ஆழ்ந்த ஆன்மீக உணர்வு வரும். தியானம், யோகா, இசை, எழுத்து இவர்களின் மன அமைதிக்கான மருந்து. முடிவு எடுக்க அதிக நேரம் எடுத்துக்கொள்வோர். ஒரே விஷயத்தில் நீண்ட நேரம் கவனம் வைக்க சிரமம். சில சமயம் உணர்ச்சிகளை வெளிப்படுத்தாமல் உள்ளே வைத்துக் கொள்வார்கள். ஆனால் இவையெல்லாம் பல்வேறு அனுபவங்களை நோக்கி செல்கிற சக்தி என்று சரியான முறையில் இயக்கப்பட்டால் வெற்றியே. அதாவது மாறிக்கொண்டே இருக்கும் உலகம் மிதுன ராசிக்காரர்களுக்கு சாதகமாகவே அமையும். எதிர்காலத்தில் அவர்களின் திறமைகள் அதிகம் வேலை செய்யப்போவது டெக்னாலஜி பிளஸ் தகவல் துறை வழியாக ஆன்லைன் வருமானம், கலை, உள்ளடக்கத்துறை, புத்தகமான தொழில் முனைவு, வெளிநாட்டு இணைப்புகள், இந்த நான்கு வழிகளிலும் மிகப்பெரிய வளர்ச்சி. மிதுன ராசியின் அதிர்ஷ்டம் திடீர் மாற்றத்தில்தான் வருகிறது. அவர்கள் வாழ்க்கையில் ஒரு மனிதர், ஒரு வாய்ப்பு, ஒரு முடிவு, ஒரு பயணம் அவர்களை முழுவதும் உயரத்தில் கொண்டு செல்லும். அதே போல உச்சம் வயது நடக்கும் உயர்வு. 24லிருந்து 26 திறமை வெளிப்பாடு, வேலை நிலை பெறுதல். 32லிருந்து 35 வயது பெரிய பண உயர்வு, முதலீடுகள். 40 வயது 44 சமூக உயர்வு, புகழ். 51இலிருந்து 55 வயது பெரிய செல்வத்திற்கான காலம். மேலும் மிதுன ராசிக்காரர்கள் இளமையில் போராடுவார்கள், ஆனால் முதிர்ந்த வயதில் செல்வமும் மதிப்பும் அதிகம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்கள் காதலில் புதுமையை விரும்புவார்கள். அவர்களின் துணையாக இருப்பவர் அவர்களை புரிந்து கொள்வதோடு உரையாடலிலும் இணையாக சுதந்திரத்திற்கு ஆதரவாக இருக்க வேண்டும். பெண்கள் சிரித்து பேசும் தன்மை, ஆர்வம் கொண்ட வாழ்க்கை, தங்களின் கனவுகளை பின்பற்றுவார்கள். ஆண்கள் தனது காதலை மனைவியுடன் நண்பனாக இருப்பார்கள். சிறு அதிர்ஷ்ட பரிசுகள், டிராவல் பிளான்கள், குடும்பத்திற்காகவும் முன்னால் நிற்பார்கள். திருமணத்திற்கு மிகச்சிறந்த வருடங்கள் 27, 29 அல்லது 31, 33. அதே போல மிதுன ராசிக்காரர்கள் வெளியில் சிரிப்பு, கவர்ச்சி, நகைச்சுவை, ஆனால் உள்ளே தங்களுக்கே புரியாத ஆயிரம் உணர்வுகள். அவர்கள் எப்போதும் ஆழத்தில் நான் சரியான பாதையில்தான் இருக்கிறேனா என்று கேள்வி கேட்கிறார்கள். மற்றவர்களுக்கு உதவி செய்யும் போது தங்களை நினைக்க மறந்து விடுவார்கள். அவர்கள் மிகவும் வலிமையானவர்கள் போல தோன்றினாலும் உள்ளே கொஞ்சம் காயப்படக்கூடிய குழந்தை. யாராவது அவர்களை உண்மையாக புரிந்து கொண்டால் அது இவர்களுக்கு ஒரு ஆசிர்வாதம். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வேலை என்பது சம்பளத்திற்கு மட்டுமல்ல, அவர்கள் அறிவை பயன்படுத்த தயார். அவர்களுக்கு மிகச்சிறந்த துறைகள் media, cinema, radio, digital marketing, IT, tech துறைகள், புரோகிராமிங், டேட்டா அனலைசிஸ், வணிக விளம்பரம், PR, கற்பித்தல் பயிற்சி, உள்ளடக்க நிர்மாணம், பயணம் தொடர்பான துறைகள், ஸ்டார்ட் அப், புதுமை தொழில்கள், வணிகத்தில் ஆன்லைன் பிஸ்னஸ், இறக்குமதி ஏற்றுமதி, பிராண்டிங், மார்க்கெட்டிங் இவைகளில் அவர்களுக்கு மிகுந்த வெற்றி கிடைக்கும். புதிய யோசனைகளுக்கு மிதுனம்தான் ஜீவன். அதே போல எதிரிகளை வெல்வத்திறன். இவர்கள் கைகளால் அடிப்பதில்லை, வார்த்தையால் வெற்றி பெறுவார்கள். மிக புத்திசாலி. எதிரி எந்தாலும் உரையாடலில் இவர்கள் முன்னிலை. விரைவான பதில், புத்திசாலித்தனமான தீர்வு, நிலையை உடனே புரிந்து கொள்ளும் ஆற்றல். அவர்கள் அமைதியாக இருந்தால் கவலையில்லை, ஆனால் அவர்கள் மூளை வேலை செய்ய தொடங்கினால் எதிரிகளுக்கு ஓட்டம் பிடிக்க வேண்டியதுதான். மிதுன ராசிக்காரர்களின் பிரச்சனை உடலில் அல்ல, மனதில்தான். அப்போதுதான் உடலிலும் பாதிப்பு. கவனம் கொள்ளக்கூடிய பகுதிகள் நரம்பு பிரச்சனைகள், தூக்க குறைவு, திடீர் கவலை, தோள்பட்டை, கைகள், நுரையீரல் தொடர்பான பிரச்சனைகள். இவர்களுக்கு தியானம், தினசரி நடை, இசை சிகிச்சை, அதிக நீர் மிகப்பெரிய நன்மை தரும். அது மட்டுமில்லாமல் வாழ்க்கையை வெல்லும் மிதுன ராசியின் 5 ரகசிய ஆயுதங்களும் உள்ளது. அறிவு, தொடர்புகள், பேச்சுத்திறன், கவர்ச்சி, மாற்றத்தை ஏற்கும் திறன். இவர்கள் விழுந்தாலும் மீண்டும் எழுந்து இன்னும் உயரம் பறப்பார்கள். குறிப்பாக ஒரு மிதுன ராசிக்காரர்களுக்கு சுதந்திரம், புரிதல், அன்பு இது மூன்றும் கிடைத்தால் அவர்கள் உங்கள் வாழ்க்கையை வண்ணமிகு கனவுகளால், சிரிப்புகளால், கொண்டாட்டத்தால் நிறைந்து விடுவார்கள். அடுத்ததாக மிதுன ராசி ஆண்கள் வாழ்க்கையை விளையாட்டாகவும் அறிவை ஆயுதமாகவும் வைத்துக் கொள்பவர்கள். இவர்களின் சிறப்புகள் சந்திப்பு 5 நிமிடத்தில் உங்களை நண்பனாக்கி விடுவார்கள். எப்போதும் சிரிப்பு பிளஸ் புதுமை, யாரும் குடிக்காத அளவுக்கு அறிவு தாகம். தனது காதலிக்கு பெஸ்ட் ஃப்ரெண்டாக இருப்பார்கள். குடும்பத்திற்கு வெளியே கண்ணாடி புன்னகை, குடும்பத்திற்குள் பாதுகாப்பான சிங்கம். இவர்களின் ஆசைகள் சுதந்திரம், பயணம், வளர்ச்சி, அறிவு உயர்வு, தொழிலில் ராஜ்யம். மிதுனம் ஆண் ஒருமுறை வாழ்க்கையில் ஒருவர் மீது கொழுந்து போல காதல் வைத்துவிட்டால் அவரை வெற்றியாளனாக்கும் வரை போராடுவார்கள்.
ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களின் பெண்ணை புரிந்து கொள்வது ஒரு கலை. அவர்கள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் அறிவின் கண்ணாடி. புதுமை பிளஸ் அழகு பிளஸ் அறிவு. ஒவ்வொரு நாளும் புதிய கனவு. சமூகத்தில் சிறந்த நட்சத்திரம். உணர்ச்சிகளை ஆழமாக உணர்பவர். வேலை, குடும்பம் இரண்டையும் சமநிலைப்படுத்தும் ராணி. மிதுன ராசி பெண்கள் மனதை கவரும் சிரிப்பு, புத்திசாலித்தனமான முடிவுகள், எதிர்காலத்தை உருவாக்கும் வெற்றி வீராங்கனை. அவர்களை கைக்கு அடக்க நினைத்தால் அவர்கள் காற்றாய் விற்று பறந்து விடுவார்கள். அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்ட நிறங்கள், எண்கள், ரத்தினங்கள். அதிர்ஷ்ட நிறங்கள் குறித்து பார்க்கலாம். மஞ்சள், பச்சை, நீலம். அதிர்ஷ்ட எண்கள் 5, 14, 23, 32. அதிர்ஷ்ட ரத்தினங்கள் எமரால்டு, அக்வா மரீன், சிட்ரின். அதிர்ஷ்ட நாட்கள் புதன், வெள்ளி. அதே போலதான் மிதுன ராசிக்காரர்கள் மூளை கொண்டு போராடுவார்கள். அமைதியாக இருங்கள், எதிரிக்கு பயம். சிரிப்புடன் பதிலளிக்கவும். மன உளைச்சல். அவர்களின் பலவீனத்தை கண்டறிந்து அதையே ஆயுதமாக பயன்படுத்தவும். அதிகமான ஆதாரங்களை உருவாக்கவும். யாரும் உங்களை தாழ்த்த முடியாது. உங்களிடம் இருக்கும் 3 ஆயுதங்கள்: பேச்சின் வேகம், அறிவின் ஆழம், தொடர்புகள் எனும் வலிமை. நீங்கள் அமைதியாக இருந்தால் அவர்கள் தோல்வியை உணர்ந்து விடுவார்கள். அந்த வகையில் இனிவரும் மாதங்களில் மிதுன ராசிக்காரர்களுக்கு கிடைக்கப் போகும் பலன்கள், பரிகாரங்கள், வழிபட வேண்டிய தெய்வங்கள் குறித்து பார்க்கலாம். அதாவது மிதுன ராசிக்காரர்கள் கோபதாபத்தை தவிர்ப்பது நல்ல அனுகூலத்தை ஏற்படுத்தும். தொலைதூரத்தில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். இடமாற்றம், தொழில் மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம் போன்ற அனைத்து நல்ல மாற்றங்களும் ஏற்படும். வியாபாரத்தில் இருந்த பாதிப்புகள் பரிபூரணமாக நிவர்த்தியாகும். வார்த்தைகளில் மட்டும் சிறிது கவனம் தேவை. குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் வாக்கு கொடுப்பதற்கு முன்பு யோசிப்பது நல்லது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். மிதுன ராசியினருக்கு தொழில் ஆச்சரியமான முன்னேற்றத்தை தரும். படிப்பில் இருந்த தடை, உத்தியோக தடை, வியாபார தடை என அனைத்து தடைகளும் பரிபூர்ணமாக நீங்கும். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகளை 2 நாளில் முடித்து நிம்மதியாக வீடு திரும்புவீர்கள். நினைத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும். கூட்டு தொழிலில் இருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்குவதில் ஆச்சரியமான முன்னேற்றம் ஏற்படும். வாழ்க்கையில் பெரிய அளவுக்கு நம்பிக்கை ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் அவசரப்பட்டு பேப்பர் போடாமல் இருப்பதும் நல்லது. இன்னொரு வேலை கிடைக்கும் வரை இருக்கும் வேலையை விடாமல் இருப்பதும் அதைவிட நல்லது. வியாபாரமாக இருந்தாலும் ஆரம்பித்து விட்டு வேலையை விடுவது நல்லது. கூட்டாளிகளிடம் வாக்குவாதத்தை தவிர்ப்பதும் நல்லது. துணைவியிடம் கோபத்தை தவிர்த்து கொள்ள வேண்டும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, பணவரவு, முதலீடுகள் எல்லாமே நன்றாக இருக்கும். ஆனால் குடும்பத்தில் அந்நியர் தலையீடுகளில் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் குடும்ப விஷயத்தில் மற்றவர்கள் தலையிடுவது, மற்றவர்கள் குடும்ப விஷயத்தில் நீங்கள் தலையிடுவதை தவிர்ப்பதும் நல்லது. பொருளாதாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். எடுத்த காரியங்களில் ஜெயம் ஏற்படும் யோகங்கள் உண்டாகும். அதே போல பற்களில் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்புள்ளது. காது, மூக்கு, தொண்டை, சைனஸ், ஒற்றை தலைவலி போன்ற விஷயங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். ராகவேந்திரர் வழிபாடு உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். மந்திராலயம் செல்வது நல்லது. அடுத்ததா ரொம்ப ரொம்ப முக்கியமானது, மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் வீடு வாங்குவது என்பது ஒரு சாதாரண கனவல்ல.
அவர்களின் சிந்தனை, உழைப்பு, அதிர்ஷ்டம் மூன்றும் இணையும் ஒரு முக்கிய கட்டம். இவர்கள் வாழ்க்கை முழுவதும் சஞ்சாரம், மாற்றம், புதிய அனுபவங்கள் ஆகியவற்றை நேசிப்பவர்கள் என்பதால் ஆரம்பத்தில் ஒரு இடத்தில் அடிமுடி கட்டுவது சற்று தாமதமாக கூடும். ஆனால் ஒரு கட்டத்திற்கு பிறகு தங்களுக்கும் குடும்பத்திற்கும் ஒரு பாதுகாப்பான தலையணை தேவைப்படும். அதன் பிறகு வீடு வாங்கும் முயற்சி மிக வலுவாக தொடங்கும். மிதுன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் சுறுசுறுப்பான நகரப் பகுதிகள் அல்லது வேலைவாய்ப்புகள் அருகில் இருக்கும் இடங்களை விரும்புவார்கள். அவர்கள் ஒரு வீடு வாங்கிய பிறகு அதன் மதிப்பு உயர வேண்டும், வாடகைக்கு விட வாய்ப்பு இருக்க வேண்டும், வாழ்க்கை சூழ்நிலை மேம்பட வேண்டும் என்ற மூன்று விஷயங்களையும் முக்கியமாக பார்க்கிறார்கள். குறிப்பாக 29லிருந்து 32, 36லிருந்து 39, 45லிருந்து 49 போன்ற வயதுகளில் வீடு வாங்கும் அதிர்ஷ்டம் அதிகம் இருக்கும். அவர்களின் பாதுகாப்பான சிந்தனை, நிதி கட்டுப்பாடு, அதிர்ஷ்டம் இவை ஒன்றாக கலந்து அவர்களுக்கு மிக நல்ல சொத்து நிலையை உருவாக்கும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு கார் என்பது ஒரு பொருள் அல்ல, அது சுதந்திரமாக செல்கின்ற ஒரு சிறகை போன்றது. அடிக்கடி சுற்றி பார்ப்பவர், புதிய இடங்களை கண்டுபிடிப்பவர், சமூக தொடர்புகளை விரிவுபடுத்துவர் என்பதாலே கார் வாங்கும் யோகம் அவர்களின் வாழ்க்கையில் மிக முக்கியம். வேலை உயர்வு, வணிக முன்னேற்றம், திடீர் நிதி பலன், குடும்ப ஆதரவு ஆகியவற்றுடன் இணைந்தே இவர்கள் கார் வாங்குவார்கள். குறிப்பாக 25 வயதிற்கு பிறகு கார் வாங்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. ஆரம்பத்தில் சிறிய கார், பின்னர் மேம்பட கம்பீரமான வாகனம் வாங்கும் வாய்ப்புகள் உள்ளது. மிதுன ராசிக்காரர்களின் கார் தேர்வு அவர்களின் தனித்துவத்தையும் வேகத்தையும் ஆளுமைகளையும் வெளிக்கொண்டும் வாழ்க்கையின் முன்னேற்றம் அதிகமான காலத்தில் அவர்கள் விரும்பிய வாகனம் அவர்களே வந்து சேரும். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் ஒரே ஒரு தொழிலில் அடங்க மாட்டார்கள். அறிவு, தகவல் பரிமாற்றம், தொடர்பு திறன், புதுமை இவை அனைத்தும் இவர்களின் இரத்தத்தில் ஓடும். அவர்கள் செய்யும் வேலை எந்த துறையில் இருந்தாலும் அதில் புத்திசாலித்தனம், வேகமான முடிவுகள், கூர்மையான பகுத்தறிவு ஆகியவற்றால் உயர்ந்து நிற்பார்கள். ஊடகம், விற்பனை, கல்வி, சுற்றுலா, கம்யூனிகேஷன், எழுத்து, பத்திரிகை துறை, தகவல் தொழில்நுட்பம், வணிக ஆலோசனை இவை போன்ற துறைகளில் இவர்களின் திறமை மிக வெளிப்படும். இவர்கள் வேலை செய்யும் போது அசுர துடிப்புடன் இருப்பார்கள். ஆனாலும் ஒரே ஒரு முறையை ஒரே மாதிரி தொடர்ந்து செய்ய வேண்டியது வந்தால் சலித்து போய் வேறு புதுமைகளை தேடுவார்கள். ஆனால் மாறிக்கொண்டே இருக்கும் துறைகளில் இவர்களுக்கு மிகச்சிறந்த எதிர்காலம் வெயிட்டிங். அவர்களின் நட்பு வட்டம், சமூக நெட்வொர்க், பேச்சுத்திறன் இவையெல்லாம் வேலை வளர்ச்சிக்கான ரகசிய ஆயுதங்கள். மிதுன ராசிக்காரர்கள் இருக்கும் வீட்டில் அமைதி மட்டுமல்ல, சந்தோஷத்திற்கும் சிரிப்பும் கலகலப்பும் நிறைந்திருக்கும். இவர்களின் மனநிலையில் சிறு குழந்தைத்தனம் கலந்திருக்கும். அது குடும்பத்தினருக்கு மகிழ்ச்சி தரும். குடும்ப பொறுப்பு பற்றிய உணர்வு மெதுவாக உருவாகும். ஆனால் உருவான பிறகு மிக ஆழமான கவனிப்பாக மாறும். மிதுன ராசிக்காரர்கள் குடும்பத்தாரை மகிழ்ச்சியாக வைத்திருக்க தங்களால் இயன்ற அனைத்தையும் செய்வார்கள். புதிய யோசனைகள், பயணங்கள், நிகழ்வுகள், சிறிய கொண்டாட்டங்கள் இவையெல்லாம் இவர்களின் வீட்டில் வழக்கமாக இருக்கும்.
ஆனால் சில நேரங்களில் இவர்களின் மனம் வேகமாக மாறுவதால் குடும்பத்தில் என்ன நினைக்கிறார்கள் எனக்கு தெரியாத தருணங்கள் வரலாம். அதற்கு காரணம் அவர்கள் உள்ளே அடங்கியிருக்கும் சிந்தனை அதிகம். அவர்களுக்கு புரிதலும் நல்ல உரையாடலும் மிக தேவையானவை. அவர்களின் வாழ்க்கை துணை இவர்களை புரிந்து கொண்டு அவர்களுடன் பயணிக்க தயார் என்றால் மிதுன ராசிக்காரர்களின் குடும்ப வாழ்க்கை மிக வண்ணமயமாகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். அந்த வகையில் மிதுன ராசிக்காரர்கள் பிறவியாகவே அறிவாளிகள். அவர்கள் தகவல், அறிவு, தொடர்பு ஆகியவற்றில் கையில் வைத்துக்கொண்டு பணத்தை ஈர்க்கும் அதிசயத்திறன் கொண்டவர்கள். ஆரம்ப வயதில் பணத்தை சம்பாதிப்பதிலும் சேமிப்பதிலும் சற்று சிரமம் இருக்கலாம். அதற்கு காரணம் அவர்களின் சுதந்திரமான மனப்பான்மை மற்றும் புதிதாக தோன்றும் ஆர்வங்கள். ஆனால் ஒரு நாள் கூட பணத்தில் வீழ்ந்து போவதில்லை. காலத்துடன் அவர்கள் புத்திசாலித்தனமாக பணத்தை கையாள தெரிந்து கொள்வார்கள். புதிய முதலீடுகள், திடீர் வணிக யோசனைகள், டிஜிட்டல் துறைகளில் வெற்றி, ஆளுமை மூலம் வருவாய், இப்படிப்பட்ட பல வழிகளில் இவர்களுக்கு பண வசதி உருவாகும். அவர்களின் அதிர்ஷ்டம் மிக வேகமாக மாறக்கூடியது. ஒரே இரவில் பெரிய உயர்வு கூட ஏற்படலாம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையின் நடுக்காலத்தில் மிகப்பெரிய சொத்து வளத்தை பெறும் சக்தி கொண்டவர்கள். பணம் இவர்களிடம் தங்கியிருப்பது அறிவினாலும் வாய்ப்புகளை பிடிக்கும் ஆற்றலாலும் அவர்கள் யாரும் நினைக்காத வழிகளில் செல்வத்தை வளர்த்து கொள்வார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் மனம் மாறுபவர்களும் உணர்வுகளை வெளிப்படுத்த தயங்குபவர்களுமானதால் ஆரம்பத்தில் உறவு நிலைத்தன்மை குறைவாக இருக்கலாம். ஆனால் இவர்களுக்கு சரியான துணை ஒரு முறை வந்துவிட்டால் அவர்களின் வாழ்க்கை வசந்தமாகி போகும். மென்மையான உரையாடல், புரிதல், சிரிப்பு, விளையாட்டுத்தன்மை இவை அனைத்தும் இவர்களின் காதலில் வழக்கமாக இருக்கும். கூட்டு பயணங்கள், புதிய அனுபவங்கள், இணைந்து வளர்ச்சி, இப்படிப்பட்ட உறவையே மிதுன ராசி விரும்பும். திருமணத்திற்கு பிறகு இவர்களின் வாழ்வில் அதிர்ஷ்டத்திலும் பெரிய மாற்றம் இருக்கும். வாழ்க்கை முன்னேற்றத்தில் துணை மிக முக்கிய பங்காற்றுவார். குடும்ப மகிழ்ச்சி, சமூகத்தில் மதிப்பு, பொருளாதார உயர்வு ஆகியவை திருமணத்திற்கு பிறகு அதிகரிக்கும். இவர்களுடைய அன்பு நிலைத்து இருப்பதற்கான முக்கிய ரகசியம் பேசிக்கொள்ளும் திறன் மற்றும் மனம் திறந்து வாழ்வதே. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களை யாருமே எளிதாக ஏமாற்ற முடியாது. அவர்கள் எப்போதும் முன்னால் நடப்பதையே அல்ல, பின்னால் என்ன நடக்கிறது என்பதையும் கண்காணிப்பார்கள். அவர்களுக்கு மனிதர்களை புரிந்து கொள்ளும் திறன், நிலைமையை படிக்கும் திறன், சிக்கல்களிலிருந்து தப்பிப்பதற்கான அறிவு இவை இயற்கையாகவே உள்ளது. எதிரிகள் பல டிராப்ஸ் போட்டாலும் அவர்கள் அதிலிருந்து சிரித்தபடி தப்பிக்கத்தான் தெரியும். சில நேரங்களில் புத்திசாலித்தனத்தால் எதிரியை பழுது பார்க்க வைக்கும் திறனும் இவர்களிடம் உள்ளது. அவர்களின் வாக்குவாத நயம் ஒரு ஆயுதம். அது பயன்படுத்தும் விதம் சரியான போது அவர்களையே வெல்ல முடியாது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்கள் எங்கே சென்றாலும் எதுவும் செய்ய ஆரம்பித்தாலும் வாழ்க்கை அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கதவை நிச்சயம் திறந்து வைக்கும். அவர்கள் தனியாக இருந்தாலும் யாரோ ஒருவர் தேவையான நேரத்தில் உதவ வருவார்கள். அவர்கள் உரையாடலால் மனிதரை மாற்றுவார்கள், சிரிப்பால் சூழ்நிலையை இலகுவாக்குவார்கள், அறிவால் பிரச்சனையை தீர்ப்பார்கள். அவர்களிடம் அதிர்ஷ்ட தேவதை எப்போதும் பயணிக்கிறாள். அவர்கள் விழாமல் பாதுகாக்க ஏனென்றால் மிதுன ராசி என்பது வகையாக நடமாட்டத்தையே விரும்பும் ராசி. இடமாற்றம், மாற்றம், பயணங்கள் அவர்களின் வாழ்க்கையின் இரத்த ஓட்டம். ஆனால் மனதிலே ஒரு நாள் விருப்பம், நானும் ஒரு அழகான வீடு வாங்க வேண்டும், என் பெயரில் ஒரு சொத்து இருக்க வேண்டும். இந்த ஆசை எப்போது நினைவாகிறது? மிதுனம் ஒரு நிலம் வாங்குவதற்கு முன்பு பலமுறை யோசிப்பார். விலை, வசதி, அக்கம் பக்க சூழல், எதிர்கால மதிப்பு எல்லாவற்றையும் ஆய்வு செய்துதான் முடிவு செய்வார். அவர்களுக்கு முதலாவது வீடு பெரும்பாலும் தாமதமாக கிடைக்கும். ஆனால் கிடைத்த பின் மேலும் சொத்து சேர்க்கும் திறன் அவர்களிடம் இருக்கும். கூடவே இந்த ராசிக்காரர்கள் அடுக்குமாடி வீடு, நகரை சுற்றியுள்ள டவுன்ஷிப் ப்ராஜெக்டுகள் போன்ற நவீன வசதிகளுடன் கூடிய வீடுகளை விரும்புவார்கள். அதனால் அவர்கள் வாங்கும் வீடு காலத்திற்கு ஏற்ற உயர்ந்த மதிப்பை சேர்க்கும். அதே போலதான் மிதுன ராசிக்காரர்களுக்கு கார் என்பது ஒரு வசதி மட்டுமல்ல, அவர்களின் சுதந்திரத்தையும் நம்பிக்கைகளையும் காட்டும் அடையாளம். அவர்கள் பெரும்பாலும் சிறந்த லுக்குடன் தொழில்நுட்ப வசதிகளுடன் கூடிய கார்களை தேர்வு செய்வார்கள். அதிர்ஷ்ட காலங்களில் அவர்கள் இரண்டாவது காரையும் வாங்க முடியும். சிலருக்கோ டிராவல் தொடர்பான தொழில் சேவை காரணமாக வாகனம் பயன்படும் அளவுக்கு மட்டுமல்ல, வருமானத்தை கூட ஈட்டித் தரும். மிதுனம் எங்கும் மின்ன வைப்பது பேச்சு, அறிவு, தொடர்பு திறன். இந்த ராசிக்காரர்களுக்கு கீழ்கண்ட துறைகள் வாழ்நாள் முழுவதும் நன்மை தரும். மீடியா, பத்திரிகை, சமூக வலைத்தளம், ஐடி, டிஜிட்டல் தொழில்கள், மார்க்கெட்டிங், சேல்ஸ், பிசினஸ் கம்யூனிகேஷன், கல்வி, பயிற்சி, பேசுனர் தொழில், டிராவல், டூரிசம். அவர்கள் ஒரே வேலைப்படுத்துபவர்கள் அல்ல, 2-3 வேலைகளை ஒரே நேரத்தில் கையாளும் பல தொழில் நிபுணர்கள். பணத்தை சம்பாதிப்பவர்கள். ஆனால் செலவு அதிகம் ஆகும். சில சமயம் முடிவெடுக்க முடியாமல் தள்ளி போடுவதுதான் குறை. அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களின் மனம் குழந்தை போல மென்மை. ஆனால் வெளியில் ஒருவர் பார்த்தால் இந்த மனிதர் எப்பொழுதுமே சிரித்து கொண்டே இருப்பார், கவலை எனக்கே இல்லையாம் என்று நினைப்பார்கள். ஆழத்தில் குடும்பத்திற்காக எத்தனை பிரச்சனைகளை மனதில் அடக்கி வைப்பார்கள். அவர்கள் வீட்டில் அமைதிகளையும் புத்துணர்ச்சி கொண்ட சூழலையும் விரும்புவார்கள். அன்பை சொல்லி வெளிப்படுத்த முடியாமல் போனாலும் கடமைத்தனத்தால் குடும்பத்திற்கான தியாகம் மிக அதிகம். அவர்களின் குழந்தைகள் வாழ்க்கையில் உயர்வடைவார்கள் என்ற நம்பிக்கையோடு உழைப்பார்கள். ஒருவரையில் மிதுன ராசிக்காரர்களின் அதிசயம் நெஞ்சில் பெரும் கனவு, அதை சாதிக்கும் பல அறிவு, வாழ்க்கையை புதிதாய் மாற்றும் அதிர்ஷ்ட ராசி மிதுனம். மேலும் இதையெல்லாம் தாண்டி மிதுன ராசிக்காரர்கள் சண்டையிடுபவர்கள் அல்ல. ஆனால் யாராவது அவர்கள் அமைதியை குலைத்தால் வார்த்தைகளில் சாணக்கியம், அறிவில் வாளின் முனை என்று எதிரிக்கு பதில் கொடுப்பவர்கள். அவர்கள் ஒருவரையும் நேரடியாக காயப்படுத்த மாட்டார்கள். ஆனால் தங்கள் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எதிரிகளை அவர்களே வீழ்த்தி கொள்வதற்கான சூழலை உருவாக்கி விடுவார்கள். மிதுன ராசிக்காரர்களுடன் மோதுவது இரவில் தீயை தொட்டு பார்க்கும் தைரியம் போன்றது. பார்க்க அழகு, ஆனால் எரிய வைக்கும். அவர்கள் அமைதியாக இருப்பதே அவர்களின் மிகப்பெரிய போர் தந்திரம் என்பதை எதிரிகள் கடைசியில்தான் உணர்வார்கள். ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு காதல் என்பது மனதோடு மட்டுமில்லாமல் அறிவையும் நட்பையும் இணைக்கும் உறவு. அவர்கள் சிரிப்பு, நகைச்சுவை பேச்சால் எவன் மனதையும் வசப்படுத்தி விடுவார்கள். ஆனால் அவர்களை பிடிக்க ஒரே நிபந்தனை, அவர்களை புரிந்து கொள்வது.
மிதுன ராசிக்காரர்களிடம் கட்டுப்பாடு, சந்தேகம், பொறாமை இந்த மூன்றும் வந்துவிட்டால் அவர்கள் மனதுக்குள் தூரம் செல்வார்கள். திருமணத்திற்கு பிறகு அவர்கள் வாழ்க்கை துணைக்கு பெரிய ஆதரவு, ஊக்கம், கனவுகளை நனவாக்குவார்கள். அவர்களுடன் வாழ்வது ஒரு ஆச்சரியமுள்ள சாகசம் போல இருக்கும். ஒவ்வொரு நாளும் புதிது. ஏனென்றால் மிதுன ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஒரு கட்டத்தில் திடீரென்று செல்வம் அதிகரிக்கும். அவர்கள் பேசுவது, தெரிந்தவர்கள் தொடர்புகள், இதனால் எதிர்பாராத பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் எப்போதும் அதிகரிக்கும். வயது 27-31 இடையிலான காலகட்டத்தில் மீண்டும் 36-43 முக்கிய முன்னேற்றம். இந்த நேரங்களில் அவர்கள் வாழ்க்கையின் உயரமான படிகளை ஏறுவார்கள். வெளிநாடு, தொழில் மாற்றம், சொத்து சேர்த்தல் இந்த மூன்றும் வெற்றியாகும். மிதுன ராசிக்காரர்களின் ஜாதகத்தில் பெரும்பாலும் நிகழ்பவை வேலை, தொழிலில் பெரிய பதவி உயர்வு, புதிய நகரம் அல்லது நாட்டிற்கு இடமாற்றம், குடும்பத்தில் பெரும் நிம்மதி மற்றும் பொற்காலம். முதல் பாதி சவாலாக இருந்தாலும் இரண்டாம் பாதி அதிர்ஷ்டம் மிளிரும் பொற்காலம். அது மட்டுமில்லாமல் மிதுன ராசிக்காரர்களுக்கான பரிகார சக்திகள்: ஓம் நமோ நாராயண மந்திர ஜபம், புதனுக்கான வெள்ளிக்கிழமை அன்று பச்சை நிற ஆடை, விளக்கு ஏற்றும் போது 2 விளக்குகள், அதிர்ஷ்ட கற்கள் மரகதம், பச்சை அகேட். இவை மிதுன ராசிக்காரர்களின் அதிர்ஷ்டம், செல்வம், சாந்தி மூன்றையும் மிகுதியாக்கும் புனித செயல்கள். அதே போல மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் என்பது வாழ்க்கையின் பொற்காலத்தை திறக்கும் சாவி. குழந்தைகள் பிறக்கும் காலத்தில் அவர்களுடைய வாழ்க்கையில் செல்வம், வீடு, தொழில் முன்னேற்றம் அனைத்தும் ஒரே நேரத்தில் விடியும். குழந்தைகள் மிக புத்திசாலிகள், நகைச்சுவை உணர்வுடன் புதுமை சிந்தனையுடன் இருப்பார்கள். அவர்கள் பெற்றோரின் அதிர்ஷ்டத்தை இரட்டிப்பாக்கி அவர்களை சமுதாயத்தில் உயர்த்தும் சக்தி கொண்டவர்கள். மிதுன ராசிக்காரர்களின் முதிர்ந்த வயதில் அவர்களின் குழந்தைகளே வாழ்க்கை தூணாக நிற்பார்கள். அவர்களுக்கு பெருமை தரும் நபர்கள் அவர்களின் சந்ததியே. குறிப்பாக மிதுன ராசிக்காரர்களுக்கு சில விஷயங்கள் அவர்களுக்கு தெரிந்தே தெரியாமல் நலனாக வந்து சேரும். திடீர் உதவிகள், எதிர்பாராத பணவரவு, ஆபத்திலிருந்து தப்பித்து விடுதல், கடைசி நொடியில் வரும் நல்ல தீர்வுகள், இவை அனைத்தும் அவர்களின் பாக்கியத்தின் செயல்பாடு. வாழ்க்கை அவர்களை கொஞ்சம் சோதிக்கும், அழுத்தம் கொடுக்கும். ஆனால் கடைசியில் அவர்களை உயர்த்தும் விதத்தில் முடிவடைகிறது. அவர்கள் ஒருபோதும் தனியாக விடப்பட மாட்டார்கள். பிரபஞ்சம் அவர்களை பாதுகாத்து சரியான நேரத்தில் சரியான திசைக்கு தள்ளும். பிற ராசிகள் விழும் இடத்தில் மிதுனம் நிமிர்ந்து நிற்கும் சக்தி அவர்களுக்கு கடவுளால் தரப்பட்ட காப்பு கவசம். சரி, இதே போல உங்களுடைய ராசிகளில் அடுத்தடுத்த மாதங்களில் என்னென்ன மாற்றங்கள் நிகழப்போகிறது என்பதை தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.